இயற்கை வளங்களையும் விவசாயத்தையும் பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என நல்லால் விழுது பவுண்டேஷன் அறக்கட்டளை வேண்டுகோள். சென்னை முகப்பேரில் அமைந்துள்ள தாய்வழி இயற்கை உணவக அரங்கில் கருத்து கேட்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நல்லால் விழுது பவுண்டேஷன் அறக்கட்டளை நிறுவனர் ராணி மற்றும் அறக்கட்டளையின் நிதி செயலாளர் இளங்கோ ஆகியோர் இயற்கை உணவுகள் பற்றி விளக்கமாக எடுத்துரைத்தனர். இயற்கை விவசாயத்தை பற்றியும் இயற்கை உணவுகள் வகை மற்றும் பயன்கள் குறித்து மிக தெளிவாக எடுத்துரைத்தனர். அப்போது விவசாயத்திற்கு மத்திய மாநில அரசுகள் முக்கியத்துவம் வழங்கிட வேண்டும் எனவும், விவசாயிகளின் நலனை பாதுகாக்க அவர்களுக்கு உரிய மானியம் வழங்கிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். மேலும் உணவு வகைகள் பற்றி மாவட்ட வாரியாக அந்தந்த நகரங்களில் இயற்கை உணவகங்கள் அமைக்க வேண்டும் எனவும், அதற்கு உரிய நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசு புதிய சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வர வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்தனர். தொடர்ந்து பேசிய அவர்கள், இயற்கை வளங்களை பற்றியும் நாம் உண்ணும் உணவு பற்றியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வருகின்ற ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்று சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நல்லால் விழுது பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மாநாடு நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் இந்த மாநாட்டிற்கு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அரிசிகளுடைய பெயர்களையும் ஒவ்வொரு நாள்லையும் ஒரு தானியத்தையும் மில்லட்டை வச்சு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு உணவும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. நாங்கள் விரும்பி ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம். அது இல்லாமல் எங்கள் பிள்ளைகளுக்கும் பார்சல் வாங்கிட்டு போகிறோம். இன்னும் சொல்ல போனால் எப்பப்போ எப்போ நம்ம கடைக்கு வருவோம், அது சூடாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீலில் அடிக்கடி மக்கள் எகைன் எகைன் போன ஒரு முறை வாடிக்கையாளர்லாம் வந்தாங்கன்னா எகைன் திரும்பி வந்துடுறாங்க. ஒரு சிலர் வந்து போர்ட்டரில் சொல்லி அவங்களே ஃபுட்டை சொல்லி வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நாங்கள் இன்னும் அந்த ஸ்பெஷலிட்டிஸ் ஆப்பு டெலிவரி ஸ்பெஷலிட்டிஸ் எல்லாம் இன்னும் கொண்டு வரல. நாங்களும் அந்த வெயிட் லாஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த பி பல இந்த அதாவது இந்த ஃபுட்டோட குவாலிட்டி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வைத்திய ராணி இப்போ கேட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாங்க.
ஒரு அக்டோபர் எட்டு நம்ம நல்லால் விழுதோட ஒரு துவக்க விழான்னு நம்ம அனுவல் டே வைப்போம். கடந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூத்தம்பது இயற்கை விவசாயிகள் மலைவாழ் மக்களை வச்சு கொல்லிமலையில் நம்ம ஒரு விவசாய மாநாடு நடத்துகிறோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை விவசாயத்தோட ஒரு முக்கியத்துவம், இது எப்படி மூலிகை பயிர், பணப்பயிராக, ஒரு வேலி பயிராக எப்படி போட்டு விவசாயத்தில் நம்ம வந்து ஒரு லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு அவேர்னஸ் கொடுத்தோம். இன்னொன்று கேவிகே, ஆயுஷ் இவங்களை கே எல்லாரையும் கூப்பிட்டு, கேவிஐசி இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதே நம்ம வந்து விவசாயிகளுக்கு நம்ம எடுத்து சொன்னோம், மாநாட்டில் எடுத்து சொன்னோம். பாரம்பரிய அரிசிகள் வந்து விவசாயிகளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ விதை நெல் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம். அவங்கக்கிட்ட எப்படி ரிப்பீட்டாக கேட்டோன்னா, இன்றைக்கி ரெண்டு கிலோ நம்ம வந்து விதை நெல் கொடுக்குறோன்னா அவங்க ரிப்பீட்டாக நமக்கு ஒரு பத்து கிலோ விதை நெல்லாக திருப்பி தரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம வந்து சொன்னாங்க. ஏன்னா அந்த நெல்லை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து கொடுத்தோம்.
இன்னும் ஒரு ஐம்பது அறுபது விவசாயிகளுக்கு தேனி பொட்டி நம்ம வந்து ஃப்ரீயாக கேவிஐசிலேருந்து கொடுத்தாங்க, காதி வில்லேஜ் போர்டு கொடுத்தாங்க. இப்போ வருஷம் வருஷம் வந்து நம்ம இந்த மாநாட்டை நடத்துவோம். இப்போ யாராவது ஒரு அரசியல்வாதிகளோ இல்லை வந்து அரசாங்கமோ நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுனாங்க அப்படின்னா நம்ம இந்த அக்டோபர் எட்டும் ஒரு பெரிய மாநாட்டை நம்ம சென்னையிலே நடத்த நம்ம தயாராக தான் இருக்கோம். ரெண்டாவது என்னென்னா, இப்போ இந்த மாநாடு நடத்தும் போது இதுக்கான பொருளாதாரம் நமக்கு ஒரு பெரிய செலவாகுது.
இந்த மா
ஒரு மாதம் நம்ம தொழில் பண்ணிகிட்டே நம்ம இதுக்கான ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம். தன்னார்வலர்களும் நிறைய வராங்க. ஆனால் இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா போன தடவை நமக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு லட்ச ரூபா செலவாச்சு. நம்ம கையில இருந்து தான் பண்ண வேண்டிய சூழல். நம்ம யார்கிட்டையும் போய் டொனேஷன் கேட்கல. நம்மளோட தன்னார்வலர்களுக்கு மட்டும் அவங்களால முடிஞ்சது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்ட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தாங்க. மீதி ஒரு அந்த ஆறு லட்ச ரூபா நம்ம கையில இருந்து பண்ணும்போது அதை நம்மளால தொடர்ந்து பண்ண முடியல.
இது முதலமைச்சருக்கு கொண்டு போகிற அளவுக்கு நீங்கள் அதை அனுப்பணும். இல்லாட்டி அந்த வேளாண்மைத்துறை மு அமைச்சராவது நீங்கள் அதுக்கு நம்ம நடத்த போகிறோம், அதுக்கு அவருக்கு மீன்.
கண்டிப்பாங்கய்யா. இல்லை, இது நம்ம வந்து ஒரு மீடியாவோ இல்லை யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுனா கட்டாயம் நம்ம தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய ஒரு எஃப்இஓஸ், இயற்கை விவசாயிகள் இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்மளால இந்த மாநாட்டை நடத்த முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து மருந்து கம்பெனிஸ், நம்ம வந்து ஆயுர்வேதா சித்தா மருந்து தயார் பண்ண கம்பெனிக்கு இடுபொருள் கிடைக்கல. எனக்கே பார்த்தீங்கன்னா கற்றாழை சாறு நம்ம வந்து கொடுக்குறோம், கத்தாழை கடுக்காய் சேர்த்து வந்து ஒரு ஜூஸ் கொடுக்குறோம், பிரண்டை சாறு கொடுக்குறோம், தூதுவளை இட்லி சாத பொடி, ரசப்பொடி, இது மாதிரி வேல்யூ ஆடட் கொடுக்கும்போது எனக்கு தேவையான பிரண்டை போன வருஷம் எனக்கே கிடைக்கல. ஏன்னா மழை இல்லை, பிரண்டை வந்து நம்ம கைக்கு கிடைக்கல. அப்படிங்கிறப்போ மதுரை போய் நம்ம ஒரு ஐயா கிட்ட பிரண்டை வந்து கொடுக்க சொல்லி அவர் போட்டிருந்த வேலி பயிரில் வாங்கிட்டு வந்து இந்த பிரண்டை தொக்கு பிரண்டை சாரோ போட்டு நம்ம கொடுக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இது விவசாயிகள் தாராளமாக விவசாயம் பண்ணலாம். அதுக்கான ஒரு மூலப்பொருள் நம்மளே வந்து கொடுக்க முடியும். விவசாயம் பண்ண வைக்கிறதுக்கு அரசாங்கமும் இதை முன்னின்று பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விவசாயிகளையும் மருந்து கம்பெனியும் ஒன்றா இணைச்சு இதை ஒரு நல்ல ஒரு மதிப்பு கூட்டலாக. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வளம் ஃபாரினில் வேறு எங்கேயுமே கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலையாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஒரு மண் வளமாகட்டும் வேறு எங்கேயுமே இல்லை. எதை போட்டாலும் விளையும் நம்ம பூமியில். இங்கே விளையக்கூடிய பொருளை நம்ம வந்து அந்நிய நாட்டுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணி இங்கத்த ஒரு பொருளாதாரத்தையும் நம்மளால் அதிகப்படுத்த முடியும். தங்க விலை பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் பல மடங்கு உயர்ந்திருக்கு. விலை நிலத்தோட மதிப்பு உயர்ந்திருக்குது, ஆனால் விலை பொருளோட மதிப்பு உயரலை. ஆனால் இப்பயும் விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி எல்லாருமே வந்து துவரம் பருப்பு விலை ஏறிடுச்சு, அரிசி விலை ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு தங்க விலை ஏறிடுச்சு, ஒரு போட்டுக்கிற துணி விலை ஏறிடுச்சுன்னு யாருமே சொல்லலை. இல்லை ஒரு பிளாட்டு விளைநிலத்தோட விலை ஏறி இருக்குன்னு யாராவது வாங்காமல் இருக்காங்களா? இல்லை ஒரு தீபாவளி அன்னைக்கு போய் ஒரு நகையோ ட்ரெஸ்ஸோ வாங்காமல் இருக்காங்களா? எல்லாமே ஏறிட்டு தானே இருக்குது. ஆனால் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க ஒரு விவசாயிகிட்ட போய் பத்து ரூபாய்க்கு பேரம் பேசுகிறாங்க. ஒரு கீரைக்கட்டு இருபது ரூபா அப்படின்னா இதுக்கு போய் இருபது ரூபாயா பத்து ரூபாய்க்கு கொடுன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த விவசாயியோட வாழ்வாதாரம் என்ன ஆகுது? இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விவசாயத்தை ஒரு பணப்பொருளாக மாற்றக்கூடிய ஒரு விவசாயம் வந்து தெரியலை விவசாயி. ஒரு விவசாயி என்ன போடுறாங்களோ அதே தான் இன்னொரு விவசாயி பண்ணுறாங்களே தவிர விவசாயத்தை ஒரு பணப்பயிராக மாற்றி பண்ணுறதுக்கான ஒரு அவேர்னஸ் வந்து கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இன்றைக்கி உரம் பூச்சி மருந்துக்கான செலவு அதிகமாக இருக்குது. இந்த இடுபொருள் விலை அதிகமாகும் போது அவங்களால சரியான விலையே இல்லாதங்கிறப்போ ஒரு விவசாயம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆட்டு மாட்டை வச்சு ஒரு பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இது மாதிரியான இயற்கை ஒரு உரத்தை அவங்களே தயார் பண்ணி செலவில்லாமல் விவசாயம் கொண்டு போகிறதுக்கான ஒரு அவேர்னஸ் கொடுத்தாங்கன்னா கட்டாயம் விவசாயம் வந்து செழிப்பாக இருக்கும். வந்து அரிசி நெல் வந்து செடியில் விளையுதா மரத்தில் விளையுதான்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்காங்க. விவசாயத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து செல்ஃபோன் அடிக்ஷனில் போயிட்டாங்களே தவிர வாழ்வியல் முறை எப்படி வாழ்கிறோம், எதை சார்ந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னெடுப்புக்கு யாருமே வரல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பள்ளிகளில் முட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அதை தாண்டி குழந்தைங்களுக்கு ஒரு சரிவிகித உணவு கொடுக்கலாம். டெய்லி ஒரு முளை கட்டின பயிரோ, இல்லை வந்து ஒரு டெய்லி ஒரு சூப்பு, இல்லை டெய்லி ஒரு கீரை ஐட்டம், ஒரு களி, ஒரு வெந்தய களியோ, இல்லை வந்து ஒரு சிறுதானிய கொழுக்கட்டை, இது மாதிரியான உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அம்மா உணவகங்கள் வந்து நிறைய கூட்டியிருக்கீங்க. இந்த அம்மா உணவகங்களில் ஒரு பாதியை பிரித்து ஒரு சிறுதானிய உணவகமாக மாற்றி கொடுத்தாங்கன்னா இயற்கை ஆர்வலர்கள் நிறைய இருக்காங்க, இன்றைக்கி உருவாகிட்டு இருக்காங்க. இதை சாப்பிடணுங்கிற ஆர்வமும் இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்திருக்கு. ஏன்னா நம்ம பெரியவங்க சாப்பிட்டப்போ பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு பல் டாக்டரு, கண் டாக்டரு, முட்டி வலி, லிவர் சம்மந்தமான ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு கிட்னி டாக்டருன்னு பார்ட் பார்ட்டுக்காக ஒரு டாக்டரை தேடிலாம் அவங்க போகலை. நூறு வயசு வரைக்கும் கண்ணாடி போடாமல், பல்லு விழுகாமல், நல்லா ஆரோக்கியமாகவே குச்சி ஓட ஊனாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க சாப்பிட்ட உணவு முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில் விளைய வச்சாங்க. நூற்றி ஐம்பது நாள் இரநூறு நாள் விளையக்கூடிய அந்த பாரம்பரிய அரிசிகளை இப்போ காட்டு யானை அரிசியில் பார்த்தீங்கன்னா யானை உள்ளே போன கூட தெரியாது, அந்தளவுக்கு வளரும். அதோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாள் கழிச்சு தான் அது விளையும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாள் எழுபது நாள் ஹைப்ரிட் அரிசிகளை விளைய வச்சு சாப்பிடும்போது அவங்களோட வாழ்நாளும் குறையுது, மலட்டுத்தன்மை ஏற்படுது. இது எல்லாமே மாற்றி கொண்டு வரணும் அப்படின்னா பள்ளி குழந்தைகள்லேருந்தே நம்ம இந்த அவேர்னஸ் கொடுக்கணும், கொடுத்து கொண்டு வரணும். அதே போல் அம்மா உணவகங்களில் நம்ம வந்து ஒரு சிறுதானிய உணவகத்தை, இயற்கை உணவகத்தை மாற்றி கொடுக்கலாம். நம்ம ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து ஒரு இயற்கை உணவகத்தை ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு அந்த குழந்தை வந்து ஒரு ப ஒரு வேனில் ஏற்றி நம்ம அனுப்பி விட்றோம். அது என்ன சாப்பிடுதுன்னே தெரியாது. தூங்கி எந்திரிக்கும், அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு டம்ளர் பாலை ஊற்றி கொடுத்து இப்போ ஒரு மூ மூட்டையை தூக்கி முதுகில் சுமத்தி அனுப்பிச்சி விட்றோம். ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன ஹெல்த் தேவை அப்படிங்கிறத பார்த்துலாம் நம்மளால கொடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு, மிஷின் லைஃப் தான். இதை மாற்றணும்னா அந்த குழந்தைங்களுக்கு பள்ளியிலையாச்சும் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும்.